O Lord of Israel, bless me, O Lord. அவன் சொல்றான் பாருங்க, Oh that you bless me. நீர் என்னை ஆசீர்வதி, தேவரீர் என்னை ஆசீர்வதியும். நல்லா கவனிங்க, அநேகர் நம்ம ஜெபிக்கிற ஜெபம் எப்படி இருக்கு பாருங்களேன். ஆண்டவரே என் வேலையை ஆசீர்வதியும். என்னது? என் வேலையை ஆசீர்வதியும், என் குடும்பத்தை ஆசீர்வதியும், ஆமென், நான் செய்கிற தொழிலை ஆசீர்வதியும், என் பிஸ்னஸை ஆசீர்வதியும். நான் இந்த ஜெபத்தை நான் வந்து குறைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் நான் அந்த மாதிரி ஜெபத்தை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு எலிமெண்ட்ரி லெவல் ஜெபம்னு நான் சொல்கிறேன். அதெல்லாம் ஒரு ஆரம்ப கட்டமான ஒரு ஜெபம், ஒரு எலிமெண்ட்ரி லெவலில் நீங்கள் ஜெபிக்கக்கூடிய ஜெபம். நான் ஒரு உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி நான் பேசுகிறேன். இவன் பேசின இந்த வார்த்தையை நான் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி நான் பேசுகிறேன். அவன் சொன்ன வார்த்தை, கர்த்தாவே என் குடும்பத்தை ஆசீர்வதியும் இல்லை, என் சூழ்நிலையை மாத்துங்க அதை ஆசீர்வதிங்க இல்லை. அவன் சொன்னான், நீ என்ன ஆசீர்வதியும். Amen. That is very very important. நீங்க எப்படி ஜெபம் பண்றீங்கன்னா, என் வேலையை ஆசீர்வதிங்கன்ட்டு. உன் வேலை ஆசீர்வாதமா இருக்கும், ஆனா நீ ஆசீர்வாதமா இருக்காம இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆமென். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, this is very very important. ஒரு ஸ்பிரிச்சுவல் கீ நான் உங்க வாழ்க்கையில ஓபன் பண்றேன். அவன் சொல்றான், என்னை ஆசீர்வதியும். Let me be the, the, the carrier of God's blessing. பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் ஆபிரகாமோடு பேசுகிற பொழுது சொல்றாரு, Amen, you shall be a blessing. என்னது? நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். பக்கத்துல பார்த்து சொல்லுங்களேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆமென். தேவனுடைய பிரசன்னம் இன்னைக்கு பலமா நான் மத்தியில் இருக்கிறத நான் உணர்றேன். ஆமென். நீ பக்கத்துல ரெண்டு மூணு பேர்ட்ட சொல்லுங்க, நீ ஆசீர்வாதமா இருப்பாய், நீ ஆசீர்வாதமா இருப்பாய். ஆமென். அவன் சொல்றான் பாருங்க, தேவரீர் நீர் என்னை ஆசீர்வதியும். நீங்க என்ன ஆசீர்வதிங்கப்பா. ஆமென். The real person to be blessed யாரு தெரியுமா? நீங்க தான். ஆமென். உங்களுடைய ஒர்க் எல்லாம் அப்புறமா செகண்டரி. உங்க ஒர்க்கு, உங்க பிசினஸ் இதெல்லாம் secondary. The real person to be blessed வந்து it is you. நீங்க ஆசீர்வாதமா இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஃப்ரம் you ஜீவ ஊற்றுக்கள் பெருகும், ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்கள் பெருகும். உன்னிடத்திலிருந்து ஆசீர்வாதம் உன் குடும்பத்துக்கு போகும், உன் மனைவி இடத்துல போகும், உன் கணவரிடத்துல போகும், உன் பிள்ளைகளிடத்துல போகும். வா- வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்த பொழுது சொல்லுகிறார், you shall be a blessing, you shall be a blessing. இது நல்லா கவனிங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பீயிங் blessed வேற, பீயிங் blessing வேற. இது அடுத்த லெவல். ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அடுத்த லெவல். ஆமென். அடுத்த லெவல் பீயிங் அ blessing. அதாவது என்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு நூறு பவுண்ட் இருந்தா தான் இவன் தம்பி கேட்குறான்னு வச்சுக்கோங்க, பாஸ்டர் ஒரு ஐம்பது பவுண்ட் இருந்தா கொடுங்க. என்கிட்ட ஐம்பது பவுண்ட் இருந்தால் தான் நான் கொடுக்க முடியும். ஆமென். இல்லைன்னா என்கிட்ட வெறும் ஐம்பது பவுண்ட் மட்டும்தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது மட்டும்தான் என் வாழ்க்கையில் இருக்கு அப்படின்னா அந்த ஐம்பது பவுண்டை நான் கொடுப்பேனா? இல்லப்பா தம்பி, ஒரு ஐம்பது பவுண்டு தான் இருக்கு எனக்கு, அது மட்டும்தான் எனக்கு இப்போதைக்கு தேவையா இருக்கு, சாரி நீ வேற ஆளை பார்த்துக்கோ. இப்போ நான் எப்படி சொல்றேன், எனக்கு ஐம்பது பவுண்ட் இருந்து என்னுடைய தேவைகளுக்கு மீறி என்னிடத்துல கர்த்தர் ஓவர்ஃப்ளோ பிளெஸிங்கோட என்ன ஒரு நூறு பவுண்ட்ல ஆசீர்வதிச்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவன் ஐம்பது பவுண்ட் கேட்கிற பொழுது என்னுடைய ஓவர்ஃப்ளோ பிளெஸிங்ல இருந்து அவனுக்கு ஐம்பது பவுண்டை நான் தூக்கி என்னால் கொடுக்க முடியும். ஏன்னா அது கொடுக்கிற அளவுக்கு எனக்கு கெப்பாசிட்டி இருக்கு. ஆமென், ஹalleluya. கர்த்தர் அந்த கெப்பாசிட்டியை உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாரு. ஆமென், ஹalleluya. அந்த கெப்பாசிட்டியை நான் உங்க வாழ்க்கையில பேசுறேன். மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி. கடன்லாம் வாங்க மாட்டீங்க, நீங்க கடன் கொடுப்பீங்க. ஆமென். நம்புறீங்களா? கடன் நீங்க கொடுப்பீங்க. பக்கத்துல பார்த்து சொல்லு, நான் கடன் கொடுப்பேன். ஆமென். கடன்லாம் ஒருவேளை கடன் இருந்துச்சுன்னா சொல்லு, கடனை I come against you, debt I come against you. Amen. Poverty I come against you. சொல்லணும், தரித்திரம் உனக்கு எதிராக நான் வரேன்னு சொல்லு இயேசுவின் நாமத்தினால. ஆமென், ஹalleluya. தரித்திரம் இல்ல சொல்லுங்க, தரித்திரம் எனக்கு இல்ல. ஆமென். மரத்தில் தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக பாவமானார். ஆமென். சபிக்கப்பட்டது தரித்திரமானது எதுவுமே எனக்கு கிடையாது. ஆமென். No poverty. பக்கத்துல சொல்லுங்க, no poverty in my life. Amen. No poverty in my life. Amen. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, என் சிச்சுவேஷன் ஏதோ சேஞ்ச் ஆவறத நான் உணர்றேன்னு சொல்லு. Amen. I am feeling something is happening in my life. ஏதோ நடக்குது என் வாழ்க்கையில. ஆமென். நீங்க கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை உங்க குடும்பத்துல சுமக்கிறவர்களாய் இருப்பீர்கள் என்று உங்களை பார்த்து நான் தீர்க்க தரிசனமாய் உரைக்கிறேன். ஆமென், ஹalleluya. தேவனுடைய ஆசீர்வாதத்திற்கு வாய்க்காலே நீங்க தான். சொல்லுங்க, என்னுடைய குடும்பத்திற்கு நான் தான் ஆசீர்வாதத்தின் வாய்க்கால். Amen. I am the gate of blessing to my entire family. Amen. I am the gateway of blessing to my entire family. என் குடும்பத்திற்கே நான் தான் ஆசீர்வாதத்தின் வாய்க்கால். ஆமென். உங்க குடும்பம் பார்த்திராத உயரத்திற்கு கர்த்தர் உங்களை கொண்டு போவார். விசுவாசி ஆமென் சொல்லுங்க. God is going to take you to the heights that your family members never seen in your life. Highest level of blessings. Amen. Hallelujah. சும்மா எல்லாம் இல்ல, கிள்ளி கீரை மாதிரி எல்லாம் இல்ல, கிள்ளி கொடுக்கிறவரெல்லாம் இல்ல, என் தேவன் அள்ளி கொடுக்கிறவரும் இல்ல. நான் சொல்றேன், வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் அமுக்கி குலுக்கி கொடுக்கிற தேவன் அவர். Amen. He will open the floodgates of heaven to bless you, my friend. Amen. Hallelujah.